அப்பா டெய்லி நல்லா அம்மாக்கு துடுக்கலப்பா. அப்பா டெய்லி அம்மாக்கு துடுக்கலப்பா.
சரிப்பா. Hemoglobin Increase ஆகிறதுக்கு சோரட்டி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொன்னாங்க. ரீதாக்கு ஆக்சுவலா சோரட்டியை பிடிக்க மாட்டேங்கிறாங்க, சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அத்திப்பழம், கருப்பு உலர் திராட்சை, டேட்ஸ் இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்கேன். இதையாவது கரெக்டா மெயின்டைன் பண்ணி சாப்பிடு, அப்பதானே Hemoglobin Increase ஆகும், ரத்தமும் ஊறும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. சரி ஓகே இதெல்லாம் கண்டிப்பா சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி ரீதா சொல்லிட்டாங்க. யாருக்கெல்லாம் சோரட்டி பிடிக்காது அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. Ruthika ஸ்கூல்ல ஓணம் செலிப்ரேஷன் பண்ணாங்க. சோ அதுக்கு தான் பாப்பா கியூட் அழகா ரெடி ஆயிட்டு போயிட்டு வந்துட்டாங்க. நாளைக்கு Ruthika பாப்பாவுக்கு ஓணம் லுக் போட்டு விட்டுட்டு கண்டிப்பா ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுவேன். சோ மிஸ் பண்ணாதீங்க. ஓகே, இப்ப ரீசெண்டா என்ன ஆஃபர் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் பாக்ஸ் ஒன்று ஆஃபர்ல போயிட்டு இருக்கு. ஆக்சுவலா இதுல வந்து பாத்தீங்கன்னா வெரைட்டிஸ் ஆஃப் ப்ரௌனி வந்துருங்க. எல்லா வெரைட்டிஸும் கலந்து வந்துரும். Free delivery, homemade chocolate free, இவ்வளவு விஷயம் இருக்கு இதுல. சோ இந்த பாக்ஸ் தான் நம்ம கிட்ட இப்ப ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. சோ நிறைய கஸ்டமர்ஸ் இந்த பாக்ஸ் தான் ஆர்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. சோ ப்ரௌனி ஆர்டர்ஸ்க்கு எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கம்பெனி டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Biscoff, Nutella, nuts brownie, triple chocolate brownie, white choco chips, dark choco chips, இப்படி ஏகப்பட்ட வெரைட்டிஸ் கலந்து வந்துருங்க இந்த ஐநூறு ரூபாய் பாக்ஸ்ல.